ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to STS Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்காண்டி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் ஹவுஸ் சேல். இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்குது. Lift, car parking, water security எல்லாமே இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கக்கூடிய 7 years old, full and full wood work, ceiling water proof wood ஒர்க்கில் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஸ்மார்ட் ஹவுஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஹவுஸ் வந்து நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய apartment house, 3 BHK house sale. இதனுடைய பில்டப் ஏரியா வந்து 1310 ஸ்கொயர். இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஒரு ஹால், ஹால்லே வந்து உங்களுக்கு readymade puja room, kitchen, dining hall, கிச்சனில் வந்து பால்கனி அவுட் சைடு, அதில் வந்து வாஷிங் மிஷின் இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிறதுக்கு. 3 BHK, அந்த 3 BHKல வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவல் டாய்லெட் ஒரு பெட்ரூம்க்கு வரும், அனதர் பெட்ரூமுக்கு காமன் வரும். ஒரு ஒரு பெட்ரூம் சைஸ் என்னங்கிறது இந்த வீடியோவில் உங்களால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஃபுல் அண்ட் ஃபுல் 100% வந்து வுட் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஹவுஸில் வந்து சீலிங் ஒர்க்கும் வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து வாட்டர் ப்ரூஃபோடு பண்ணியிருக்கக்கூடிய குவாலிட்டியான ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹவுஸோட இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு 1200லேருந்து 1800 வரைக்கும் மந்த்லி மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். டிபெண்ட் ஆன் அந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை பொறுத்து 1200லேருந்து 1800 வரைக்கும் வேரி ஆகும். உங்கள் ஃப்ளாட்டுக்கு இண்டிவிஜுவல் கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. லிஃப்ட் ஃபெசிலிட்டியோடு இருக்கக்கூடிய இந்த அப்பார்ட்மெண்ட்க்கு நியர்பையில் Chaitanya school, railway station, town limit எல்லாமே உங்களுக்கு 0.5 கிலோமீட்டரில் கவர் ஆயிரும். பஸ் ஸ்டாண்டுக்கே இங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் வரும். எல்லாமே நியர்பையில் ஒரு சேஃப்டியாக இருக்கக்கூடிய இந்த அப்பார்ட்மெண்ட் ஹவுஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். By.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left.
The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on and on we'll go.